நீர் ஒரு சர்வ கரைப்பான்கிற சோதனை செய்ய போகிறோமா. இதுக்கு பேர் டெஸ்ட் டியூப்பா, சரியா? இது வந்து கண்ணாடியில் செஞ்சுருக்காங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி நின்றுக்கணும், போட்டு உடச்சிடக்கூடாது. இப்போ நான் ஒரு டெஸ்ட் டியூப்ல என்ன எடுத்துருக்கிறேன்? சர்க்கரை.
சர்க்கரை.
பிடிச்சிக்கிறேன். டெஸ்ட் டியூப்பை பிடிக்கிறது எப்படின்னா இப்படி வச்சு மறைக்கக்கூடாது. செய்யும் போது இந்த ரெண்டே ரெண்டு விரல், என்ன விரல்னு பாருங்க, ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும், இந்த ரெண்டு விரலை வச்சு இப்படி தான் பிடிக்கணும்.
ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும்.
ஓகே, இப்படி பிடிச்சிக்கோ. அடுத்தது என்ன பண்ண போகிறோம்? இங்கே மணல் இருக்கா? ம் மணலை கொஞ்சம் எல்லாமே ஸ்பூன் வச்சு போடணும். நம்மகிட்ட இப்போ ஸ்பூனை காணோம், அவசரத்துக்கு நான் இப்படி யூஸ் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணாதீங்க, ஓகேவா? மணல். அடுத்தது என்ன? உப்பு. உப்பு எடுத்தாச்சு. அடுத்தது என்ன? கொஞ்சம் சுண்ணாம்பா.
சாப்பீஸ்.
இது சாக்பீஸ் தூளா?
சாமான்.
ஆ, சாக்பீஸை என்ன பண்ணியிருக்கிறோம்? பொடிச்சு வச்சிருக்கிறோம். ம் தரேன் தரேன். அடுத்தது என்னது?
சாம்பார்.
சாம்பார்.
சாம்பல். இதுக்கு ஒரு வண்டி எடுத்து வந்திருக்கிறேன்.
மிஸ் இங்க லோகேஷ்.
ம் சரி, அடுத்தது மரத்தூள். மரத்தூள் இல்லாமல் எல்லாம் பெருசு பெருசாக பீஸை கொண்டு வந்துருக்குறீங்க. சரி, ஒரு ரெண்டு எல்லாம் போட்டாச்சா? ஆ ஓகே, நீங்களாம் கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. இப்போ எல்லாத்துக்குமே நான் கேர்ள்ஸ் மூணு பேத்துக்கு பாய்ஸ் மூணு பேத்துக்கு தந்திருக்கிறேன். எல்லாத்தையும் தண்ணி ஊற்றுறோம், கலக்கிறோம். எது வந்து நல்லா ஃபுல்லாக வந்து கலந்துருச்சு, கரைஞ்சிருச்சு, எது கரையலை அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகே, என்னது இது?
மிஸ் எங்க
சர்க்கரை.
ஆ, சர்க்கரை. இந்தா கலக்கு.
கலக்கணும்.
கலக்கு. அப்படி குலுக்கணும்.
குலுக்கு இப்படி வச்சு, இப்படி வச்சு குலுக்கு.
அப்படி வச்சு தண்ணி ஊத்தி தண்ணி தான் செஞ்சு இப்படி மேலே வச்சு வாட்டுறது.
இப்படிப்பா ஜெகன், இப்படிடா.
இப்படி வச்சு ஆட்டுறா.
ஓகே, இங்கே பாருங்க எப்படி கலக்கிறதுன்னு சொல்லித்தரேன் பாருங்க. இந்த விரலை இப்படி வச்சுக்கிட்டு
ஆ, அதையும் தான் சொன்னேன்.
நல்லா இப்படி மேலே தூக்கி எல்லாத்துக்கும் கண்ணுக்கு தெரியணும், சரியா? உடச்சிடக்கூடாது. நல்லா கையிலையும் பிடிச்சிக்கவும் செய்யணும்.
மௌலி தண்ணி பத்து.
ஓகே, இங்கே பாருங்க சர்க்கரை என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்க. நல்லா கரைஞ்சிருச்சா?
ஆமாம்.
எதுவுமே இல்லை, ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு இல்லையா? ஏதாவது கீழே அடியில் இருக்குதா? ஃபுல்லாக சர்க்கரை கரைஞ்சிருச்சு. அப்போ முழுவதுமாக கரைந்து விட்டது. அடுத்தது இது என்னது?
மணல்.
மணல் என்ன இருக்குது?
கரையில.
கரையில, கரையவே இல்லை சுத்தமாக. ஏதாவது ஒரு துளியாவது கரைஞ்சிருக்கா? கரையவே இல்லை. ஃபுல்லாக என்ன ஆயிருக்குது? அடியில தங்கிருச்சு. ஓகே, முழுவதுமாக கரையவில்லை, கரையவே இல்லை அப்படின்னு சொல்லணும் மணல். அடுத்தது இது என்னது?
உப்பு.
உப்பு என்ன ஆயிடுச்சு?
கரைந்து விட்டது.
முழுவதுமாக கரைந்து விட்டது. ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு இல்ல? ஓகே, நெக்ஸ்ட் என்னது? சாக்பீஸ் துகள்.
சாப்பீஸ்.
இது என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்க.
மிஸ், கீழே நிக்குது.
இல்லையே, கரையில சாக்பீஸ் தூள் கரையுமா? கொஞ்சமா கரைஞ்சிருக்குது, கொஞ்சம் கரையாம கீழே இருக்கு.
கரையாது.
தெரியுதா? டெஸ்ட் டியூப்ல தெரியுதா உங்களுக்கு?
மிஸ் தெரியுது. தெரியுது.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன? சாம்பல் இங்க பாருங்க, கொஞ்சம் அப்படியே வெயிட்லெஸ் எல்லாம் மேலே இருக்குது, வெயிட்டாக இருக்கிற தூளெல்லாம் கீழே வந்துடுச்சு இல்லையா?
சாம்பல். மேல கொஞ்சம் கீழே.
இதுவும் கரையில. அடுத்தது மரத்தூளும் பாருங்க, அதே மாதிரி தான் கரையாம இருக்குது.
மரம்.
ஓகே, இப்போ நீர் ஒரு சர்வ கரைப்பான். சர்வ அப்படின்னா அனைத்து பொருட்களும். தண்ணி வந்து அனைத்து பொருட்களையுமே கரைக்கின்றது அப்படிங்கிறதுக்கான சோதனை தான் இது. சரியா? இப்போ எந்தெந்த பொருளை எல்லாம் கரைச்சிருக்குது, எதெல்லாம் கரைக்கல அப்படின்னு சொல்லி அவங்க உங்களுக்கு காமிப்பாங்க. எது கரைச்சிருக்குது? முழுசும் கரைஞ்சிருக்கிறது எது சொல்லு, உன் பொருளை சொல்லு, அடுத்தவளை ஏன் பார்க்குறேன்?
மிஸ்
சர்க்கரை முழுவதுமாக கரைஞ்சிருக்கா? ஓகே, கரைஞ்சு விட்டது. அடுத்தது உப்பு.
உப்பு முழுவதும் கரைந்து விட்டது.
Very good, excellent. நீ
மணல் முழுவதுமாக கரையவில்லை.
கரையவில்லை, எக்ஸலண்ட்.
சாப்பிஸ் தூள் முழுவதாக கரையவில்லை.
சாப்பீஸ் தூள் கரையவே இல்லை. இப்படி காமிக்கணும். ம், டெஸ்ட் டியூப் அடிப்பகுதி காமிக்கணும். இது ரெண்டு
சுண்ணாம்பு வெயில வெயில.
என்னது இது? கரித்தூள், சாம்பல், கரித்தூள் அல்லது சாம்பல்னு சொல்லணும்.
கரித்தூள்.
ம், கரையில. இது மரத்தூள் கரையில.
மரைத்தூள். மர மரப்பட்டை.
ஓகே, அப்ப எதெல்லாம் கரைஞ்சிருக்குது கரையிலன்னு சொல்லி நம்ம புக்கில் இருக்கிற அட்டவணையில் நம்ம எழுத போகிறோம். ஓகேவா? பெரும்பாலான பொருட்கள், அதாவது அதிகப்படியான பொருட்களை நீர் என்ன பண்ணுது? கரைக்குது. சில பொருட்களை மட்டும் கரைக்கிறது இல்லை. அதனால என்ன சொல்கிறோம்? நீர் ஒரு சர்வ கரைப்பான்னு சொல்கிறோம். புரிஞ்சுதா உங்களுக்கு? Okay, thank you.